ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். பழைய குற்றவியல் சட்டம் போய் புதிய குற்றவியல் சட்டம், அதாவது BNSS நடைமுறைக்கு வந்துருச்சு சென்ற ஆண்டு முதல். அதுக்கு விதிகளை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அதாவது விதிகளை உருவாக்கி வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இது பற்றி பார்த்திங்கன்னா எந்த பத்திரிகையிலையும் செய்தி வரல. ரொம்ப முக்கியமான விஷயம். வாங்க என்னன்றது போயிடலாம். எப்போ வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, the Tamil Nadu criminal procedure rules 2025. இதனால் என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பயன்கள் இருக்குது. அதாவது குற்றவியல் நடைமுறை விதிகள் 2025 என்னையிலேருந்து இது அமலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 19 ஜூன் 2025, 19/6/2025 அமலுக்கு வந்திருக்கு. இதை பற்றி எந்த பத்திரிகையிலையும் செய்தி வரல. இந்த மாதிரி சொல்கிறேன்னா, எந்த விஷயத்தையும் நீங்கள் ஆவணப்படுத்தி ஆவணமாக பயன்படுத்தினா மட்டும்தான் அரசாங்கத்துறை உங்களால் கேள்வி கேட்டு உங்களால் வெற்றி பெற முடியும் எந்த விஷயத்துலையும். ஆக்டுனா ஆக்டு என்னென்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, டெஃபினேஷன் என்னென்னு போட்டு சொல்லிவிட்டு, சரி என்ன நன்மைன்றதை சொல்லிடுறேன் பாருங்கள். இதில் எல்லாமே சொல்லியிருக்காங்க பாருங்கள். வந்து சிஏஎஸ்னா centre case information system, e information, e register, e summons, FIR form, government head of high court வச்சிங்களா, பிசிக்கல் சம்மன்ஸு, பிஎஸ்ஓ, சாக்சியா, ஜீரோ FIR இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரெஸ்ட் இன்டிமேஷன் ஃபார்ம், ஒருத்தரை கைது பண்ணிட்டா அவங்களுக்கு எப்படி தகவல் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கு எப்படி எந்த ஃபார்மில் அவங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்கணுன்றத, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்படி தகவல் கொடுக்கணும், அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ அவங்க நண்பர்களுக்கோ அந்த கைது செய்ததை பற்றி எப்படி தகவல் கொடுக்கணும் ஃபார்ம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சம்மன், குற்ற வழக்குகளில் சம்மன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சம்மன் ரிஜிஸ்டர் ஒன்று மெயின் பண்ணியிருக்காங்க, சம்மன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பப்ளிகேஷன் ஆஃப் ப்ரொக்ளமேஷன், சொத்தை வந்து பற்றுகை பண்ண எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக முதல் தகவல் அறிக்கை வந்து பதிவு பண்ணிவிட்டு சம்மந்தப்பட்ட நபருக்கு ஒரு காப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி e information register என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 5ல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எஃப்ஐஆர் வந்து ஃபார்ம் 4ல் பதிவு பண்ணணுன்றாங்க. இந்த ஃபார்ம் 4ல் தான் இனிமேல் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் தமிழ்நாடு காவல்துறை வந்து பதிவு பண்ணணும். இ இன்ஃபர்மேஷன் ரிஜிஸ்டர் என்னென்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து ஒரு காவல்துறைக்கு வந்து ஒரு புகார் வந்து மின்னஞ்சல் வழியாக இமெயில் மூலியமாக கொடுக்குறீங்க, இல்லை வேறு வழியில் கொடுக்குறீங்க அப்படின்னா, இல்லை ஆன்லைனில் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு இருக்கு ஃபார்ம் 4 5ல் அதை பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ எஃப்ஐஆர். இப்போ ஜீரோ எஃப்ஐஆர் என்னன்னு தெரியல உங்களுக்கு, சம்மந்தமே இருக்காது. இப்போ இந்த புது சட்டத்தில் ஒரு அற்புதமான விஷயம் BNSSல எந்த ஊரோ அந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷனில் தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். நிறைய முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் எங்கள் ஊருக்கு எல்லைக்குள்ளே வரல, உங்கள் ஊர் எல்லைக்குள்ளே வரல அப்படின்னு சொல்லிட்டு நீ அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், புகாரை வாங்க மறுப்பாங்க. ஆனால் இந்த புது சட்டம் வந்தது இல்லாமல் அந்த நடைமுறைப்படுத்துறதுக்கான விதிகளை தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்கி வெளியிட்டிருக்கு. அதில் விதி 10ல் ஜீரோ எஃப்ஐஆர் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வேறு எல்லை, இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், சென்னை, இது சென்னையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சென்னையில் இருக்கிறவங்க நீங்கள் வேறு எங்கேயோ அரியலூர் மாவட்டம் போயிருக்கீங்க, இல்லை திருச்சி மாவட்டம் போயிருக்கீங்க, இல்லை கோயம்புத்தூர் போயிருக்கீங்க, இல்லை கன்னியாகுமரி போயிருக்கீங்க. அந்த ஊர் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க நீங்கள். ஆனால் புகார் சம்மந்தப்பட்டது இங்கே, எங்கே உங்கள் ஊர் சம்மந்தப்பட்டது, இல்லை உங்கள் மாவட்டத்தில் கொடுக்காத பக்கத்து மாவட்டத்தில் கொண்டு போய் ஒரு புகார் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன். அவர் வந்து என் எல்லைக்குள்ளே வரல, உன் எல்லைக்குள்ளே வரலன்னு இனிமேல் மறுக்க முடியாது. எஃப்ஐஆர் பண்ணிட்டு 24 மணி நேரத்தில் அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு இந்த விதி சொல்லுது. இப்போ நீ சாதாரணமாக கேட்குறதுக்கு இந்த விதியை பயன்படுத்தி இப்போ ஒன்று சொல்கிறேங்க, கன்னியாகுமரி மாவட்டம் சம்மந்தப்பட்ட இல்லை வேறு ஸ்டேட்டில் போய் கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். தமிழ்நாட்டை பற்றி கம்ப்ளைண்ட்டை இப்போ பெங்களூரு, கர்நாடகா, கேரளா, ஆந்திராவில் எந்த ஸ்டேஷனில் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் வாங்கிட்டு எஃப்ஐஆரை பதிவு பண்ணிவிட்டு அது சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனுக்கு அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். தபால்லையும் அனுப்பணும்னு சொல்கிறாங்க, எலக்ட்ரானிக் மின்னஞ்சல் வழியாகவும் அனுப்பணும்னு அதை சொல்லி அருமையாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் காக்னிசபிள் அஃபென்ஸ் அதை பற்றி வந்துச்சுன்னா ஒரு ரிஜிஸ்டர் வந்து மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்காங்க. முன்னே அந்த மாதிரி கிடையாது. நான் காக்னிசபிள் அஃபென்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காக்னிசபிள் அஃபென்ஸ், நான் காக்னிசபிள் அஃபென்ஸ் கைது செய்யக்கூடிய குற்றம். ஒரு கொள்ளையில் ஈடுபட்டுறாரு, கொலை மிரட்டல் விடுக்கிறாரு அப்படின்னா அதில் ஒருத்தர் ஈடுபட்டார், நீங்கள் போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தீங்கன்னா அதில் சம்மந்தப்பட்ட அந்த குற்றவாளியை கைது செய்கிறதுக்கு நீதிமன்றத்தோட அனுமதி தேவையில்லாமல் கைது செய்யலாம். அதை காக்னிசபிள் அஃபென்ஸ். நான் காக்னிசபிள் அஃபென்ஸ், முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது அவர் ஒரு ரெண்டாவதாக அவர் திருமணம் பண்ணிக்கிட்டார் அப்படின்னா அப்போது அது நான் காக்னிசபிள் அஃபென்ஸ். அதில் நீதிமன்றத்தோட உத்தரவு இல்லாமல் சம்மந்தப்பட்ட நபரை கைது செய்ய முடியாது. அதுக்காக இப்போ என்ன பண்ண, அது சம்மந்தமாக ஏதாவது புகார் வந்துச்சுன்னா உடனடியாக பதிவு பண்ணிவிட்டு அந்த ஒரு காப்பியை தகவல் கொடுத்தவர் ஒரு காப்பி கொடுத்துட்டு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஒன்று கொடுத்துட்டு உங்களுக்கு கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டுகிட்ட விடணும்னு சொல்கிறாங்க அவங்கள. புரியுதா இல்லைங்களா? அதுக்காக ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும், ஃபார்ம் 7ல் பண்ணணுன்றாங்க. இதை இனிமேல் ஏமாற்ற முடியாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா, அந்த மாதிரி நான் காங்கிரஸ் ஒரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், அதை இவர் என்ன பண்ணுறோம், இந்த ரிஜிஸ்டரில் பதிவு பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஒன்று அனுப்பிச்சிருக்கணும். உங்களே உங்கள் மேஜிஸ்ட்ரேட்டை போக சொல்லி உங்களுக்கு சொல்லணும். பண்ணலைன்னா ஆர்டிஐ போய் கேட்டிங்கன்னா மாட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்டிமேஷன் டு the informant 12 விதி 12ல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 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 கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அது வந்து பொய் வழக்கு, அது வந்து சிவில் நேச்சர் உடையது, உரிமையில் சம்மந்தப்பட்டதெல்லாம் நான் விசாரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த விதி 12 படி சம்மந்தப்பட்டிருக்க மின்னஞ்சல் மூலியமாகவோ இல்லை ரீஸ் போஸ்ட் மூலியமாக தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ட்ராவலிங் அலவன்ஸு, விட்னஸ் அலவன்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்கணும், பேமெண்ட் எப்படி கொடுக்கணுன்றதை பற்றி அது மாதிரி நிறைய கிட்டத்தட்டன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 24 ரூல் வருது இதில். அதில் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், அரெஸ்ட் இன்டிமேஷன் ஃபார்மு எப்படி தான் இருக்கணும், இந்த ஃபார்ம் இப்படி தான் இருக்கணும் பார்த்தீங்களா. அதில் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு 25 பக்கம் இருக்கும். இது பாருங்கள், இதான் எஃப்ஐஆர். எஃப்ஐஆர் மேல் இப்படி தான் போடுவாங்க. எஃப்ஐஆர் பிஎன்எஸ்எஸ்ல போட மாட்டாங்க. ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டுன்னு போட்டு சி ரூல் 8(1) and 9(2) அப்படின்னு போட்டு இனிமேல் எஃப்ஐஆர் இப்படி தான் வந்து போடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எந்தெந்த ஃபார்ம் எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லி நிறைய இ இன்ஃபர்மேஷன் ரிஜிஸ்டர் சொன்னேன் இல்லையா. நீங்கள் மின்னஞ்சல் வழியாக புகார் கொடுத்தீங்கன்னா எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விதிகள் இது வந்து, ரொம்ப முக்கியமான இது வந்து விதிகள் இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஜீரோ எஃப்ஐஆர்ன்றது எவ்வளோ பெரிய விஷயன்றது, ஒரு மாவட்டத்தில் இருந்துட்டு வேறு மாவட்டத்துக்கு போகிறீங்க, அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களை மிரட்டுறாங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்லேயே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். இப்போ உங்கள் ஊர் வேறு ஒரு இடத்துல இருக்கும், நீங்கள் மதுரைன்னு வச்சுக்கிங்க. நீங்கள் மதுரையிலேருந்து கள்ளக்குறிச்சிக்கு வரும்போது ஒருத்தர் மதுரையில் இருக்கிற ஒருத்தர் உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு டெலிஃபோனில் மிரட்டுறாரு அப்படின்னா நீங்கள் கள்ளக்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அவர் கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு தான் சட்டம் சொல்லுது. அதனால் ரூல்லாம் தெளிவாக இருக்குது. வாங்க மறுத்தாருன்னா நீங்கள் அவர் மேலே சம்மந்தப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரி மேலே நீங்கள் நீதிமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுக்கலாம். ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுறதுக்கு இந்த கிரிமினல் ப்ரொசீஜர் ரூல்ஸ் ரொம்ப அற்புதமாக இருக்கும். எந்த பத்திரிகையிலையும் வரல. நாங்கள் Legal Step கொடுக்குறது பொறுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப உபயோகமானது. ஜீரோ எஃப்ஐஆர்ன்றது நீங்கள் சட்டம் தெரிஞ்சால் மட்டும்தான் அதிகாரி நீங்கள் கேள்வி கேட்டு நீங்கள் வெற்றி பெற முடியும். அதனால் இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கணும். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.